அடுத்தது மோர் கூட்டு பண்ண போகிறேன். அது வந்து தண்ணி கொஞ்சம் குக்கரில் ஊற்றிட்டு இது சௌச்சவும் இது பேர் என்ன பப்பாளிக்காய் பப்பாளிக்காய் அரை தான் இருந்தது ஏற்கனவே பொரி க கூட்டு பண்ணிட்டதுனால பாதி பப்பாளிக்காய் கொஞ்சம் சௌச்சௌவை மோர் கூட்டு பண்ண போகிறேன். வேக விட குக்கரில் தனியாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும் பப்பாயா, அதனால் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக விட்டுட்டு எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். சௌச்சௌவும் இது பேர் பப்பாளிக்காவும் மோர் கூட்டு பண்ண போகிறேன்ல, அதுக்கு என்னென்ன அரைச்சிக்கணுன்னா அரை பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா போடலாம், ஆனால் காரமாக இருக்கும் கொஞ்சமாக இருக்குல்ல, அரை பச்சை மிளகா, ஜீரகம், கொஞ்சம் தேங்காய். ஒரு விசில் வந்துடுத்து, இன்னும் ஒரு விசில் வந்தால் போதும் குக்கருக்கு. அரைச்சிட்டு வர வேண்டியதான். கூ விசில் இன்னும் ஸ்டீம் அடங்கலை. கூட்டுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம தாளித்து கொட்டி வச்சுப்போம் கூட்டுக்கு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் இலுப்பச்சட்டியில், கொஞ்சோண்டு கடுகு. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லா வாசனையாக இருக்கும். வேறு ஒன்றும் வேண்டாம், கடுகு மட்டும் போதும் மோர் கூட்டுக்கு. கடுகு வெடிச்சிட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். சவுச்சவும் இது பப்பாயாவும் நல்லா வெந்திருக்கு. அதுக்கு வேண்டிய உப்பு போடணும். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ அரைச்சி வச்சதை அதில் ஊற்ற, மசிச்சா அது நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். அரைச்சி விட்டதை ஊற்ற வேண்டியதான். அரைச்சி ஊற்றினதை ஊற்றியாச்சு. அது கொதி வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து அதில் கருவேப்பிலை கருவேப்பிலை போடணும். அப்புறம் மோர் கூட்டுக்கு மோர் ஊற்றணும், இல்லை மோருக்கு பேர தயிர் ஊற்றலாம். மோர் ஊற்றினா ரொம்ப நீர்க்க இருக்கும், அதனால் மோ தயிர் ஊற்றணும். தயிர் உர குத்தி வச்சுருக்கேன். இந்த தயிரில் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்ற வேண்டியதான். இது ஒரு கொதி வரும். நல்லா தயிரை ஊற்றி ஒரு கலக்கு கலக்கிட்டு, கெட்டியாக இல்லைன்னா ரெண்டு அரிசி மாவு கூட போடணும். இது கெட்டியாக தான் இருக்குது. நல்லா ரொம்ப தளர இருந்ததுன்னா அரிசி மாவு போட்டால் கெட்டியாகிடும். தளர தான் இருக்குது. அதனால் இது கொதி வந்தோடனே இந்த தாளித்து கொட்டி வச்சுருக்கோம்ல கடுகு தேங்காய் எண்ணெயில், அதை தூக்கி இதில் கொட்ட வேண்டியதான். பப்பாளிக்காவும் சவுச்சவும் போட்டு மோர் கூட்டு சாம்பார் ரெடி.